எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் ஆராதிக்கிற தேவனாகிய கர்த்தர் நமக்கு தகப்பனும் தேவனுமாய் இருக்கிறார். அவர் சில நேரங்கள் நம்மை தோளில் தூக்கி சுமக்கிறார், சில நேரம் நம்மை கரம் பிடித்து நடத்துகிறார், சில நேரம் நம்மை கண்டித்து எச்சரிக்கிறார், சில நேரம் அருகில் அமர்ந்து ஆலோசனை கொடுக்கிறார். பாருங்கள், அந்த கர்த்தர் இன்றைக்கு நமக்கு ஒரு நல் வார்த்தையை சொல்லுகிறார். வேதத்தில் பார்ப்பீர்கள் என்று சொன்னால், லூக்கா எழுதின சுவிசேஷம் 11ஆம் அதிகாரம் 35ஆம் வசனத்தை பாருங்கள். ஆகையால் உன்னில் உள்ள வெளிச்சம் இருளாகாதபடிக்கு எச்சரிக்கையாயிரு. பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, ஆவிக்குரிய வாழ்க்கையில ஒருவேளை நமது சரீரத்தின் விளக்காக கண்கள் இருக்கிறது என்று வேதம் சொல்லுகிறது. இந்த கண் தான் சகலத்தையும் பார்க்கு. பாதை எங்க இருக்கு, நாய் எங்க கிடக்கு, மிருகங்கள் வருகிறதா போகிறதா, நாம் எந்த பாதையில பிரயாணிக்கணும். இந்த கண்கள் தான் நமது சரீரத்துக்கு விளக்கா இருக்கு. நம்மளை நடத்த வேண்டிய பாதையில நடத்தி, போகக்கூடாத பாதையில தடுத்து நிறுத்தி, நமக்கு நல்ல ஒரு காவலனாக, ஆலோசனை கர்த்தராக சரீர பிரகாரமாக தேவன் கண்களை நமக்கு தந்திருக்கிறார். அதை பார்த்து தான் நம்ம நிதானமாக நடக்கிறோம். இப்போ ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுது, அந்த கண் கெட்டதாக இருந்துச்சா சரீரம் முழுவதும் இருளாக இருக்கும் என்று வேதம் சொல்லுது. நல்லதை பார்க்க வேண்டிய கண்கள், ஆகாரம் எங்கே கிடைக்கு, வேலை எங்கே இருக்கு, ஒருவேளை யோசித்து பாருங்க, நமது ஆசீர்வாதத்துக்கு உண்டான காரியங்கள் எங்கே இருக்கு என்று தேடி பிடித்து அந்த நன்மையான பாதையில நடத்த வேண்டிய கண்கள் கெட்டதாக இருக்கும் என்று சொன்னால், பாவம் எங்கே இருக்கு, தந்திரம் எங்கே இருக்கு, ரகசிய செயல் எங்கே இருக்குன்னு தீமையானதை அந்த கண்கள் பார்த்து அதுல பழகிட்டுன்னா நமது ஆத்துமா, ஆவி, சரீரம் எல்லாம் கெட்டு போய் அந்த கண்களின் இச்சையை, அந்த கண்களின் பாவ அடிமைக்கு கீழ்ப்படிந்து அந்த கண்களின் தாறுமாறான பாதையில இந்த சரீரமும் ஆத்துமாவும் பின் செல்ல ஆரம்பிச்சிடும். அப்போ அது நமது ஆத்துமாவுக்கு மட்டுமல்ல, சரீரத்துக்கும் ஒருவேளை நமது வாழ்க்கைக்கும் கேடாக அமைந்துவிடும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஆகவே தான் தேவனுடைய வசனம் சொல்லுது, உன்னில் உள்ள வெளிச்சம் இருளாகாதபடிக்கு நீ எச்சரிக்கையாயிரு. பிரியமானவர்களே, இன்னைக்கு நமக்குள்ள வெளிச்சம் இருக்குதா, இருள் இருக்குதா? வெளிச்சம் இருந்தா நம்முடைய கண்கள் கெட்டதை பார்க்காது. நான் சில நபர்களை பார்த்துருக்கிறேன், காலையில் எழும்பி முடித்த உடனே, அது 4 மணிக்கு எழும்புறாங்களோ, 5 மணிக்கு எழும்புறாங்களோ, 6 மணிக்கு எழும்புறாங்களோ, படுக்கையில இருந்து தூங்கி எழும்பும் பொழுது உடனே செல்போன் எடுத்து தான் பார்க்காங்க.
மெசேஜ் வந்திருக்கா, கால் வந்திருக்கா, யூடியூப்பில் என்ன வந்திருக்கு, இன்ஸ்டாகிராமில் என்ன வந்திருக்கு பாருங்கள். அதுக்குள்ளே போயிட்டாங்கன்னா ஒருவேளை 6 மணிக்கு எந்திரிச்சு உள்ளே பார்க்காங்கன்னு வைங்களேன், அவங்க அதுக்கு அடிமையாகி 7 மணி வரைக்கும் உட்காந்துருங்க. அச்சோ நேரம் ஆயிட்டேன், அப்புறம் தூக்கி போட்டுட்டு இருக்கிற நேரத்தெல்லாம் வீணாக செல்ஃபோனுக்கு செலவழிச்சிட்டு அதுக்கு பிறகு பாருங்க, ஐயோ நேரம் ஆயிட்டேன்னு சொல்லி குளிச்சு குளிக்காமல் சாப்பிட்டும் சாப்பிடாம விழுந்தடிச்சு பள்ளிக்கூடத்துக்கோ வேலைக்கோ போகிறத பார்க்குறேன். அதிகாலை கர்த்தரை தேட வேண்டிய அநேக ஆத்துமாக்கள் இப்படி வஞ்சிக்கப்பட்டு கிடக்கிறது. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆகவேதான் கர்த்தர் மிக தெளிவாக சொல்லுகிறார், உன்னில் உள்ள வெளிச்சம் இருளாகாதபடிக்கு எச்சரிக்கையாயிரு. பிரியமானவர்களே, எத்தனை பேர் ஜாக்கிரதையா இருக்கும், எத்தனை பேர் வெளிச்சத்துக்கு இடம் கொடுக்கும்? கவனிச்சு பாருங்க. எனக்கு தெரிந்த ஒரு தேவ மனிதன், நல்ல அபிஷேகம் பெற்றவர், நல்ல கிருபை பெற்றவர். அவருடைய வாழ்க்கையில சும்மா விளையாட்டு பிள்ளையா அப்படியே பார்க்க ஆரம்பிச்சார். இன்னைக்கு அவர் என்கிட்ட கண்ணீர் விட்டு அழுது சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, அண்ணே எனக்கு வேதனையா இருக்கு. என்ன அப்படின்னு கேட்டா, என்கிட்ட ஜெபமே இல்லை பிரதர், ஜெபமே இல்லை. வாலிப நாட்களில் நான் ஜெபித்த ஜெபங்களும் தியானித்த வேத வசனங்களை வச்சு தான் இன்னைக்கு நான் பிரசங்கம் பண்ணுகிற பரிதாபமான நிலையில இருக்கிறேன். ஊழியத்துக்கு போகிற நேரத்துலையும் பிரசங்கம் பண்ணுற நேரத்தில் மட்டும்தான் ஏதோ வசனத்தை பேசுகிறேன், ஜெபம் பண்ணுறேன். என் ஆத்துமா வாஞ்சிக்கு தேவனுடைய பாதத்தில் அமர்ந்திருக்கணும்னு முடியலை. என் உள்ளம் ஏங்குது, பழையபடி 2 மணி நேரம் 3 மணி நேரம் ஜெபிக்கணும்னு ஏங்குது, முடியலை. என் ஆத்துமா இருளடைந்து விட்டது. நான் மீட்டிங்கை முடிச்சுட்டு வந்தாலே செல்ஃபோன் எடுத்துடுறேன், சாப்பிடும்போது செல்ஃபோன் பார்த்துக்கிட்டு இருக்கேன். என் ஆத்துமா கட்டப்பட்டு இருளடைந்து விட்டது என்று சொல்லி அழுதார். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, செல்ஃபோன் மட்டும் இல்லை, தவறான பழக்க வழக்கங்கள். கடந்த நாளில் ஒரு தங்கச்சி சொல்கிறா, என் ஃப்ரெண்டு என்கிட்ட பேசுறதுக்கு நீங்கள் ஜெபம் பண்ணுங்க அப்படின்னா. நான் கேட்டேன், உன் ஃப்ரெண்டு பேர் என்னம்மா அப்படின்னேன். அந்த பொண்ணு சொல்கிறா, திலீப். நான் கேட்டேன், ஆம்பளை பையனா? ஆமாம். நீ எதுக்குமா கவலைப்படுறா, அந்த காரியத்துக்கு நீ இடம் கொடுக்காத, அது பாவம்னு சொன்னேன். நீங்கள் சொன்னா சரிங்கய்யா. பாருங்க, ஒரு திருமணமான பொண்ணு, குழந்தைகள் இருக்கு, தான் கூட பழகுன ஆண் நண்பன் தன்னை விட்டு பிரிஞ்சு போயிட்டான்னு நிம்மதியே இல்லைன்னு சொல்றா. அப்போ அவள் ஆத்துமா எவ்வளவு கட்டப்பட்டு கிடக்கிறது பாருங்க. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, உங்களில் உள்ள வெளிச்சம் இருளாகி இந்த உலகத்தின் பாவத்துக்குள் கட்டப்பட்டு விடாதபடி ஜாக்கிரதையாய் உங்களை காத்துக்கொள்ளுங்க. நம்ம ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, பரிசுத்தமான இந்த நல்ல நாளுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். உமது அன்பின் கரத்துல எங்களை தாழ்த்துகிறோம். இந்த நாட்களில உம்முடைய பிள்ளைகளாகிய எங்களில் அநேகர் தங்கள் ஆத்துமா இருளுக்குள் கிடக்கிறதை அறிந்தும் வெளிச்சத்துக்குள் வர முடியாதபடி போராடி கொண்டிருக்கிறார்கள் ஐயா. எங்களில் அநேகருடைய வெளிச்சம் மங்கலாகிவிட்டது, வெளிச்சம் மங்கிவிட்டது ஆண்டவரே.
இருளுக்குள்ளே போக போகிற பரிதாபமான நிலையில அநேகருடைய வெளிச்சம் காணப்படுகிறது. ஆண்டவரே, உம்மை நோக்கி நாங்கள் அபயமிடுகிறோம், உம்முடைய பாதத்துல மன்றாடுகிறோம். யாரெல்லாம் உள்ளத்துல ஏங்குகிறார்களோ, என்னால் விடுதலை பெற முடியவில்லையே, வெளிச்சத்திற்குள் வர முடியவில்லையே, வெளிச்சத்தின் பிள்ளையாய் வாழ முடியவில்லை என்று அங்கலாய்க்கிறார்களோ, அவர்களுக்கு கிருபை கொடுத்து அவர்களை கை தூக்கி எடுத்து அவர்களை விடுவிக்கும்படி இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.